Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
திண்டிவனத்திலிருந்து வீராணாமூர் நோக்கி சென்ற அரசு பேருந்தில் பழுதான கிரைண்டரை துணிப்பையில் வைத்து எடுத்துச் சென்ற பெண்ணிடம் நடத்துனர் சுமை கட்டணம் கேட்டதால் அப்பெண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். துணிப்பையில் கொண்டு செல்லும் சிறிய கிரைண்டருக்கெல்லாம் கட்டணமா என அப்பெண் கேள்வி எழுப்பினார்.
இந்த கிரைண்டருக்கு மிக்சிக்கெல்லாம் நீங்க வாங்கிக்கிங்க, அரிசிக்கெல்லாம் டிக்கெட் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லலையே.
எல்லாம் வாங்கி தான் ஆகணும். ஃபேனுக்கெல்லாம் வாங்கி தான் ஆகணும். அதை பாரு, அரிசி மூட்டையே வாங்கணும்.
இந்தாப்பா, இந்த கிரைண்டருக்கு வந்து வாங்குறாங்க. ஆ எடுங்க, ஆ எடுங்க, அப்படியே போட்டு விடுவோம். இரு, இந்தாங்க டிக்கெட் எடுங்க.
அதானே. ஆ எடுங்க.
இந்தாங்க, எங்களுக்கு மட்டும்தான் ஃப்ரீயா?
என்ன
கிரைண்டருக்குலாம் காசு. ஸ்டாலின் தானே சொல்லிக்கிறாரு ஃப்ரீன்னு சொல்லிட்டு.
உனக்கு தான்ப்பா பெரிய, நீ எடுத்துன்னு வர பொருளுக்கு லக்கேஜ்.
கிரைண்டருக்குலாம் இல்லையா அப்படி சொல்லிக்கிறாரா? ஆ கிரைண்டருக்குலாம் எடுத்து சொல்லிக்கிறாரா?
அப்படி அவர் சொல்லுங்க.
ஸ்டாலின் சொல்லிக்கிறாரா? கவர்மெண்ட் இது டிக்கெட் வாங்க சொல்லிக்கிறாங்க. இது வந்து கிரைண்டர் இது இதுக்கு போய்
கிரைண்டர் தான். அப்புறம் என்ன, கிரைண்டருக்கு டிக்கெட் இல்லையா?
எடுங்க.
சொல்லுங்க, இது மாதிரி எடுத்தாலும் டிக்கெட் கொடுத்தேன்.
ஸ்டாலின் வந்து வச்சுட்டார்ல, இந்த கிரைண்டருக்கு மிக்சிக்கெல்லாம் நீங்க வாங்கிக்கிங்க, அரிசிக்கெல்லாம் டிக்கெட் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லலையே.
எல்லாம் வாங்கி தான் ஆகணும். ஃபேனுக்கெல்லாம் வாங்கி தான் ஆகணும். அதை பாரு, அரிசி மூட்டையே வாங்கணும்.
அப்படி சொல்லல, பெண்களுக்கு மட்டும்தான் ஃப்ரீ விட்டுருக்காங்க.
அரிசி மூட்டையே வாங்குறோம் நாங்க.
அரிசிக்கு வாங்க, கிரைண்டருக்கு வாங்குங்க, ஆ ஏன்னா தண்ணி கேன் எடுத்துங்க அப்படி சொல்லிதான் விட்டுருக்காங்க.
நீங்க அதை வைங்க, அதை வச்சு எடுங்க,
இந்தாப்பா இந்த கிரைண்டர் இதுக்கு வந்து வாங்குறாரு.
அதை வச்சு எடுங்க, அதை வச்சு
டிக்கெட் எடுக்கிறேன், எடுக்கிறேன், எடுக்கிறேன். ஆ எடு, டிக்கெட் எடுக்கிறேன்.
இதை வச்சு எடுங்க.
டிக்கெட் எடுத்துட்டு எடுத்து போய் காமிக்கிறேன். ஸ்டாலின் தான் சொல்லிக்கிறாரு போல, கிரைண்டருக்குலாம் வாங்க சொல்லிக்கிறாரு.
அதை எடுங்க. ஏன் என்ன எடுக்கிறீங்க? அதை எடுங்க.
இந்தாப்பா இந்த கிரைண்டருக்கு வந்து வாங்குறாங்க. ஆ எடுங்க, ஆ எடுங்க, அப்படியே போட்டு விடுவோம். இரு, இந்தாங்க டிக்கெட் எடுங்க.
அதானே.
ஐஸ் எடு, வீடியோ எடு. ஐஸ் இந்த கிரைண்டருக்கே வாங்குறாங்க. ஸ்டாலின் வந்து சொல்லிக்கிறாரு, கிரைண்டருக்கு மட்டும் வாங்க சொல்லிக்கிறாங்க. இந்தாங்க, எங்களுக்கு மட்டும்தான் ஃப்ரீயா?
ஆ எடுங்க. என்ன
கிரைண்டருக்குலாம் காசு. ஸ்டாலின் எதுக்கு சொல்லிக்கிறாரு? அதான் சார் சொல்றாரு. இந்தாங்க, ஃபேஸ்புக்ல போடுவோம். அப்படி இல்ல, அப்ப அவர் தானே சொல்லிக்கிறாரு ஃப்ரீன்னு சொல்லிட்டு. நீங்க எப்படி காசு கேக்குறீங்க? ஸ்டாலின் தானே சொல்லிக்கிறாரு ஃப்ரீன்னு சொல்லிட்டு.
உனக்கு தான்ப்பா பெரிய, நீ எடுத்துன்னு வர பொருளுக்கு லக்கேஜ்.
கிரைண்டர்லாம் இல்லையா அப்படி சொல்லிக்கிறாரா? ஆ கிரைண்டர்லாம் எடுத்து சொல்லிக்கிறாரா?
அப்படி அவர் சொல்லுங்க.
ஸ்டாலின் சொல்லிக்கிறாரா?
பண்ணிக்கிறீங்க.
சரி இருங்க, போடுறேன் இருங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.